உறவுகளுக்கு வணக்கம். அதாவது ஓங்கி ஒரே அடி பொடனிலே பெரியாருங்கிற பிம்பத்தை ஓங்கி ஒரு அடி அடிச்சதுனால அப்படியே சித்தமே கலங்கி போய் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தெரியாம பித்தம் தெரிஞ்சு இந்த பாட்டு பாடு பாட்டு கேட்டிருப்போம், ஒத்த நொடியில தானே, அது மாதிரி ஒத்த அடியில தான் எனக்கு சித்தம் தெளிஞ்சிருச்சே, எனக்கு பித்தம் தெளிஞ்சிருச்சே, தமிழர் தமிழ்நாட்டுக்குன்னு தெரிஞ்சிருச்சே அப்படிங்கிற வகையில ஐயா ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு மொழிப்போரியர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தியிருக்காரு. நான் அரண்டு மிரண்டு போயிட்டேன். மொழிப்போரியர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஏய் என்ன பா படுத்தே விட்டார் ஐயா அப்படிங்கிற மாதிரி. நேத்து தான் நாம் தமிழர் கட்சியில இருந்து போய் சேர்ந்தாங்க. சேர்ந்து இன்னைக்கு பார்த்தா மொழிப்பொறிகளுக்கு வீர வணக்கம். விதைச்சது யாரு? அண்ணன் சீமான். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கோவத்தோட ஒரு காணொலி வெளியிட வெளியிடுவோம். அதுவும் அந்த திருமாவை பத்தி பேச வேண்டிய சூழல் ஆயிடுச்சு அப்படிங்கிறது நோக்கத்துல தான் இருந்தது. அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது தான் அப்படியே எனக்கு திடுக்கிடும் தகவல் வந்தது. என்னன்னு பார்த்தா, ஐயா ஸ்டாலின் மொழிப்பொறிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துறாராம். வரலாற்றுல மொழிப்பொறிகளுக்கு திமுக இப்படி வீரம் செலுத்தி நம்ம பார்த்ததே இல்லை. இப்படியே வீர வணக்கம் செலுத்தி இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, வீர வணக்கம், வீர வணக்கம், மொழிப்போரிகளுக்கு வீர வணக்கம். ஏ அப்பா, அடிச்ச அடியில பித்தம் தெளிஞ்சு நமக்கு இந்த சித்தமும் தெளிஞ்சு நம்ம யாரு, நம்ம என்ன செய்யணும், அண்ணன் சீமான் வந்து சாதிச்சு காட்டிட்டாரு. என்ன அப்படின்னா, இந்த தமிழ் தேசியத்துல, இந்த தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் பேசாம நீ கட்சி நடத்த முடியாது அப்படின்னு சொன்னார்ல. இன்னைக்கு எங்க போனது உங்க திராவிடம்? அப்படியே அரண்டு மிரண்டு உருண்டு போயிட்டேன். ஆஹா, என்ன நம்ம ஐயா தானா அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் ஐயா அப்படியே வேற லெவல்ல பண்ணி விட்டு போயிட்டாப்ல. இன்னைக்கு ரொம்ப ஒரு அதாவது ஒரு கடும் கோபத்தோட தான் ஒரு காணொலி வெளியிட வந்த நேரத்துல நம்ம ஐயா வந்து நம்மளை ஏன் கோவப்படுற இருறா, ஆமாமா சில்லற பயலுவ, நான் அம்ச பயலுவ தான்டா, இந்த சில்லற பயலுலாம் கத்துவாங்க, அவங்களுக்காக நீ கோவப்பட்டுருவியா, இரு என் காணொலியை பாரு, பார்த்த பிறகு நீ நீனே வந்து ரிலாக்ஸ் ஆயிருவ அப்படின்னாரு. உண்மையிலுமே சொல்லிட்டேன், அப்படியே ரிலாக்ஸா இருக்கேன். இந்த கோவங்கிறதே இல்லை. இல்லைன்னா ஒரு கோவத்துல தான் அண்ணன் திருமா மேல அவ்வளவு ஒரு கோவத்துல சில வார்த்தைகளை கூட கடிச்சா வந்தா கூட நம்ம அண்ணன் ஓலை போட்டிருப்பாரு, ஏய் ஒழுங்கா பேசு, என்னதான் இருந்தாலும் அண்ணன் அப்படி பேசாதுன்ட்டு அண்ணன் சீமான் ஓலை போட்டிருப்பாரு. இருந்தாலும் அதை வந்து தவிர்த்துட்டார் ஐயா ஸ்டாலின். ஏன்னா அதான் அது அப்படியே மிரண்டுட்டேன் ஐயா. அதை நீங்க பாப்பீங்க, அதை ஐயா பேசுறதெல்லாம் பார்த்தா அப்படியே மிரண்டுட்டேன். ஆ, நம்ம ஐயா தானா இது, என்னடா இது அப்படின்னு.
அண்ணன் திருமா அவர்கள் வந்து சொல்றாரு, பெரியாரை வந்து விமர்சனம் செய்த தமிழ்நாடை விட்டு அப்புறப்படுத்தணும். எப்படி பெரியாரை தவறாக சித்தரித்து பெரியாரை தவறாக பேசுபவர்கள் அப்புறப்படுத்தி ஆகணும். அவர்கள் வந்து சனாதனத்துக்கு ஆதரிக்கிறாங்க, அதை வந்து நீங்க நம்பாதீங்க, ஆர் எஸ் எஸ் ஓட கும்பல். ஏன்னா எவ்வளவு பேர் விலைக்கு வாங்க பார்த்தாங்க, இந்த திருமாவை யாரும் விலைக்கு வாங்க முடியாது அப்படின்னு அண்ணன் பேசினாரு. ஒரே ஒரு கேள்வி அண்ணன் இன்னொன்னு குறிப்பிட்டு என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, பெரியார் தான் வந்து சமூக நீதியை வாங்கி கொடுத்தாரு. இந்த சமூகத்துல நீங்க விடுதலை விடுதலை சிறுத்தைகள் சொல்லக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய அந்த சமூகத்தினர் வந்து எந்த அளவுக்கு இருக்காங்கிறது, சமூக நீதியோட இருக்காங்கிறது அந்த திருமாவுக்கு வெளிச்சம். இன்னைக்கு நடந்த வேங்கை வயல் முதற்கொண்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீங்க சமூக நீதி எப்படி இருக்குன்னு. அதே போல என்ன சொன்னாரு, படிச்சிருக்க முடியுமா, அறிவு இருந்திருக்குமா, அவர்னாலதான் இன்னைக்கு எல்லாமே வந்து படிச்சது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அண்ணன் ஒரே ஒரு கேள்விக்கு நீ நெஞ்சில கை வச்சு உளமாற ஒரு பதில் சொல்லு. இந்த பெரியாருக்கு முன்பு தமிழர்கள் படித்தாரா இல்லையா? திருக்குறள்ல இருந்து தொல்காப்பியத்துல இருந்து இதெல்லாம் வந்து ஆதியில தோன்றுதா இல்லையா? அதை எழுதியது தமிழர்களா இல்லையா? அதன் பிறகு எப்பொழுது தமிழனுக்கு அந்த மடை மறை எப்பொழுது கலண்டது, யார் வந்து சாதியை உள்புகுத்தினா அப்படிங்கிறதெல்லாம் அண்ணனுக்கு தெரியும். அதன் பிறகு அதன் பிறகு அடிமைப்படுத்தி வைத்து விட்டு ஒரு முட்டாள் கூட்டமாக ஒரு போர்வையை போத்தி விட்டு இது திராவிடம் சொல்லி அதுக்கப்புறம் இவர் தான் கிழிச்சாரு அப்படிங்கும் பொழுது கோபம் வருமா வரதா? ஆரம்பத்துல மனிதன் காடுகள்ல இருந்து இடம் பெயர்ந்து வரும் பொழுது அவன் வந்து பேசக்கூடிய மொழி தமிழ், இயற்கையாகவே உண்டான மொழி தமிழ். உலகத்தில் இருக்க எல்லா குழந்தையும் வந்து அழுகிற பொழுது அம்மான் தான் கூப்பிடும். உலகத்துல இருக்க மாடு மாடு எடுத்துக்கோங்க, எல்லா மாடுமே மான் தான் கத்தும். அந்த மா தமிழ் சொல்லு, அது தெரிஞ்சுக்கங்க. நாய் குலைச்சு முடிக்கும் அவ்வுன்னு அவ்வுல முடியும், காக்கை காக்கான்னு கத்தும், காங்கிறது தமிழ் சொல்லு. இப்படி இயற்கையாகவே உண்டான மொழி இந்த ஒரு பெரிய சிறப்பு மிக்க மொழி அப்படின்னா தமிழ் மொழி. உலகத்தில் அவரவர் தாய்மொழியில் பேசும்பொழுது நாம் மட்டும் தாய்மொழிக்கெல்லாம் தாய்மொழியில பேசுறோம். அது அண்ணன் திருமாக்கு தெரியணும். அப்படிப்பட்ட இந்த தமிழ் மொழி, இந்த தமிழ் சமூகம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்திருக்கும், எப்பொழுது அடிமைப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது அண்ணனுக்கு ஏன் தெரியல? பெரியார் வாங்கி கொடுத்த படிப்பு, பெரியார் தான் படிக்க வைத்தார், பெரியார் இல்லை என்றால் இன்றைக்கு கோவணம் கட்டி கொண்டு இருப்பேன் என்று துரைமுருகன் ஐயா முதல் கொண்டு சொல்கிறாரே. பெரியாருக்கு முன்பு நீங்க அரசாண்ட அரசர் காலத்துக்கு போங்க, அதுக்கு முன்பு போங்க, அப்பொழுதுதான் தமிழர்கள் படிக்கவில்லையா, வாழவில்லையா, தமிழர் அறிவார்ந்தவனா இல்லையா? இந்த உலகத்தில் முதல் முதலாக மின்சாரத்தை கண்டுபிடித்தவன் அகத்தியன் என்ற ஒரு ஒரு தமிழன். இதுல மாற்று கருத்து இருக்கா? சிறிது துத்தநாகத்தையும் பாதரசத்தையும் எடுத்து கையில் நீட்டும் பொழுது நீ உயர்ந்த சக்தியை பெறுவாய்ன்னு சொல்லி சொல்றாரு. நீ நீ அகத்தியரை வந்து நீ சனாதன அடிப்படையில அவர் இந்துத்துவா கடவுளா எடுத்துட்டு போ, நான் கொண்டு வரல. அவன் ஒரு தமிழன், பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னவன் ஒரு தமிழன்.
சப்தகாண்டம்ங்கிற ஒரு நூல்ல போகர்ல அவர் சொல்றாரா இல்லையா, ஆகாய விமானம் எப்படி செய்வதுங்கிற அந்த குறிப்பு இருக்கா இல்லையா? இதை படித்து தெரிந்து கொண்டே பலர் வந்து அதன் பின் வராங்க. அது வேற, அதை விடுங்க. நீ முதல் முதல்ல என்ன கேட்கிற, இன்னைக்கு நீட் இருந்தாதான் மருத்துவர், இன்னைக்கு வந்து ஜேஇ எழுதுனாதான் வந்து இன்ஜினியர் அப்படின்னு சொல்லக்கூடிய பொறியாளர் சொல்லக்கூடிய சூழல்ல ராஜராஜ சோழன் கட்டிய அந்த கோவில எப்படி இருந்துச்சு, ராஜராஜ சோழன் காலத்துல சாதி எப்படி உள்ள வந்தது, பெரியார் காலத்திற்கு முன்பு இந்த இந்த தமிழ்நாட்டுல இந்த தமிழ் நிலப்பரப்புல தமிழர்கள் படித்தார்களா இல்லையா, அறிவாய்ந்தவர்களா இருந்தாங்களா இல்லையா? அப்ப எப்பொழுது வந்து அவங்க வந்து ஒரு புகுத்தி ஒரு சாதிய பாகுபாடு செய்யும் வேலையை வைத்து பாகுபடுத்தி அவனை வந்து ஒரு ஒரு பின்தங்கிய ஒரு ஆளாக மாத்தி அதன் பிறகு வந்து நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னா இது கேவலமா இல்ல? ஏதோ பேசணுங்கிறதுக்காக அண்ணன் நீங்க பேசிடக்கூடாதுன்னு நீங்க சொல்ற சமூக நீதி ஒவ்வொரு ஊர்லயுமே வந்து இருக்கக்கூடிய அந்த நம்ம சொல்லக்கூடிய சமூகத்தினரை பேப்பர் கப்பு பிளாஸ்டிக் சேரு அப்படின்னு குறிப்பிட்டு அசிங்கப்படுத்துறாங்களா இல்லையா? ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேனே, ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேனே. இந்த இந்த ஊர்ல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே முன்பு சொன்னதுதான், அதாவது பானான தொட்டாதான் திட்டு, சாணான பார்த்தாலே திட்டும்பாங்க. இந்த சாணான்னு சொல்லக்கூடிய சாதியினரை இழிவுபடுத்தி வச்சப்ப அங்கிருந்து வரக்கூடிய தலைவர்கள் அவங்கள சரியா சரியா வழி நடத்தி ஒவ்வொருத்தரும் மனதிலுமே புகுத்தி இன்னைக்கு எங்க போனாலும் மளிகை கடைன்னு எடுத்துக்கிட்டா அந்த சமூகத்தினர் மட்டும் தான் இருப்பாங்க. யாரை நீ வந்து பார்த்தாலே திட்டுனாயோ அவன் அவன் வீட்டு மளிகை கடையில தான் உன் வீட்டு பெண்கள் முத கொண்டு நீ முத கொண்டு பொருட்கள் வாங்கணுங்கிற மாதிரி சூழலை ஏற்படுத்தி கொடுத்தது யாரு? வழி வழியா அந்த அந்த சமூகத்திற்கு அந்த வேலை வேலை வாய்ப்பை தேடி உருவாக்கி கொடுத்தது யாரு? அண்ணன் நீங்க ஏன் அது மாதிரி வேலையை செய்யல? ஒரு சமூகத்தை ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகமா இருக்கே, அது தன் வாழ்வாதாரத்துல பொருளாதாரத்தை முன் வந்ததுன்னா சாதி உன் பணத்துக்கு கீழே சாதி கீழே போயிருமே அப்படிங்கிற ஒரு நிலையே உருவாக்கல, உருவாக்க விரும்பல. அதெல்லாம் விட்டுட்டு நீங்க உட்கார்ந்து வந்து பெரியார் செஞ்சாரு, பெரியார் என்ன கர்மத்தையும் செஞ்சுட்டு போட்டோம். அவர் பேசிதான் நான் சீமான் பேசினாரு, நூறு வழக்குகள் மேல போயிடுச்சு, அது அண்ணன் பார்த்துக்கு வர்றது வேற. பெரியார் பேசியதான் பேசினாரே தவிர பெரியாரை ஒன்றும் தவறாக பேசல. இதை முத உள்வாங்கிக்கணும். பெரியார் செய்து நீ சொல்றீங்களே, பெரியார் வந்து தொண்ணூறு வயதில் மூத்திர சட்டையை தூக்கி கொண்டு போராடினான் என்றால் அவன் பெரியார் அப்படின்னு. நான் என்ன கேட்கிறேன், அதே எழுபது எண்பது வயதுகள்ல திருமணத்தை செஞ்சு ஏற்காட்டுல தேனிலவுக்கு போனதும் இந்த பெரியார் தான். இதை மாட்டுக்கிறது இருக்கா அண்ணனுக்கு? தன் பொண்டாட்டிய முதல் பொண்டாட்டியான நாகம்மைய கோவிலுக்கு போவது பிடிக்கலன்னு சொல்லி இந்த அம்மா கோயிலுக்கு போகும்போது தான் கூட்டாளியாக மேல கூப்பிட்டு இது புதுசா வந்த வேசி எப்படி பெத்த அதை கட்டின பொண்டாட்டியவே தேன்னு சொல்லி இவளை வந்து நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேகு பார்க்க வச்சு அங்க வந்து அவங்கள கலாச்சி அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு அனுப்பி விட்டு கேட்டா கோயிலுக்கு பிடிக்காத கோயிலுக்கு போறது பிடிக்காதங்கனால இந்த ஒரு இதை செஞ்சாரு அப்படி உண்மையா இல்லையா? எவ்வளவோ குறிப்பு இருக்கு. ஆத்து மணல் ஆற்றாங்கரையிலே இருப்பாரு, அது நாகம்மையா இருக்கு தெரியும். பெரிய மன்மத ஒரு கோழி குஞ்சா இருந்தாரு அப்படிங்கறதெல்லாம் தெரியுமா தெரியாதா? இது வந்து நான் சொல்லல, எதையுமே நான் என் வாயில சொல்லல, படித்தது, பெரியாரை பத்தி படித்தது. பெரியாரை வந்து நீங்க பெருசா காட்டும் பொழுது பெரியார் இதையும் செய்தார் என்று போடுறாங்க. நல்லதை விட கெட்டது அதிகமா போய் எல்லாத்தையும் கவனத்தை கண்டோம்ல. இன்னைக்கு பெரியாருங்கிற ஒரு பிம்பத்தை அண்ணன் சீமான் அது ஒண்ணும் இல்ல, அது ஒரு பிசிறுவன் தூக்கி போட்டனால இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் முத கொண்டு மொழிப்போரியர்களுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் செலுத்துறாரு. இதுதான் அண்ணா புரட்சி. இது உங்களுக்கு தெரியாதா? ஒரு சமூகம் ஒரு சமூகம் எவ்வளவு நாளும் அடிமைப்பட்டு கிடக்கும், அதை ஏன் முன் கொண்டு வரல? அண்ணா அன்புமணி அண்ணன் வந்து தன் சாதியை விதைத்தாலும் அவர் சாதி சாதியை தான் வளர்க்கிறார். நீங்களும் வந்து சாதியை சொல்லி பேசும் பொழுது நீங்களும் சாதியை வளர்க்கிறீர்கள், இதுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்கள் இருவரும் நாம் இருவரும் எல்லோரும் தமிழர்கள் என்பது எப்போது அண்ணனுக்கு புரியும். இதை வந்து நீ கருத்தில் கொண்டே அண்ணன் சீமான முன்னிறுத்தி நீ முன்னாடி போய் தமிழ் தேசியத்தை பாருன்னு சொல்லிட்டு நீ போய் திரும்ப கொண்டு போய், அதாவது நீ சொல்ற பாருங்க, சமூக நீதி சமூக ஒழுக்கம் சுயமரியாதையெல்லாம் கற்றுக் கொடுத்த பெரியார் அதை கற்றறிந்த எங்க அண்ணன் தொல் திருமாவளவன் இன்னைக்கு ரெண்டு சீட்டுக்கு போய் இந்த ஸ்டாலின் காலில் விழுகிறது ரொம்ப கேவலமா இருக்கு. இதுதான் பெரியார் கற்பித்த சமூக நீதியா சுய ஒழுக்கமா அப்படிங்கிற கேள்வி எழுதுல. நீ போட்ட கூட்டம், நீ போட்ட மாநாட்டுல திமுக அரசு மிரண்டு போச்சா இல்லையா? ஒரு ஒரு கூட்டத்தை கூட்டி காட்டி தான் திருமாவளவன் அப்படின்னு திரும்ப அத்தனை பேரையும் கொண்டு போய் திமுகவில் அடகு வைத்ததுக்கு காரணம் என்ன? நீ திமுகவை விட்டு வெளியே வந்து விட்டால் பாமக உள்ள போயிரும். இதுதானே இதுதானே வேற என்ன காரணம் இருக்க போகுது? பெரிய காரணம் வேற வழி இல்லை. அடிமைப்பட்ட சமூகத்தை போராடிதான் அந்த இழந்த இதெல்லாம் திரும்ப பெற முடியும். அப்படிங்கும் பொழுது வேற வழி இல்லை. போனா போட்டும் போய் சேர்ந்து கொள்ளட்டும் பாமக. நீ உன் சமூகத்திற்காக மேம்பட ஏதாவது ஒண்ணு செஞ்சுதானே ஆகணும். ஏன் அண்ணனுக்கு இது புரியல அப்படிங்கிறது தான் இதோட கேள்வி. பெரியார் பேசியதை பேசினார், அவ்வளவுதான். ஆமாம், பெரியார் என்பது ஒண்ணுமில்லை, நீங்க அதை வைத்துக் கொண்டு பேசுனீங்க. அடித்த அடியில் அவரே ஐயா ஸ்டாலினே சொல்லிட்டாரு, அப்பா வேற மாதிரி ரூட்டை கொண்டு போவோன்னு. திரும்ப அந்த அல்ட்ரா எல்லாம் விட்டு கட்டும் பொழுது நீ எதுக்கு தேவையில்லாம வந்து பேசிட்டு இருக்கேன்னு சொல்லு. இவ்வளவு பேசிய நீங்க சிபிசிஐடி விசாரணை வந்து அதாவது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு முறை பேசுற, ஒரு கூட்டத்துல பேசுற. திரும்ப என்ன பண்ற, இந்த வேங்கைவயல் விவகாரத்துல இந்த சிபிசிஐடி இவங்க எடுத்தது வந்து சரியில்லை, எங்களுக்கு சிபிசிஐடி விசாரணை வேணும் அப்படிங்கிற. ஆனா சிபிஐ விசாரணை தான் வேணான்ட்டிய, அவன் மேல நம்பிக்கை தன்மை இழக்க செய்கிறதுன்ட்ட. இப்ப சிபிசிஐடி விசாரிக்குது, விசாரிச்சு பார்த்தா அந்த குற்றப்பத்திரிகை சரி இருக்காது, எனக்கு சிபிஐ வேணுங்கிற. அப்ப என்ன என்ன நோக்கம்? அண்ணே, ஏதாவது ஒண்ணு சரியாக பேசு. பே நீனே வந்து தவறாக பேசிக்கொண்டு ஒரு கருத்தை சரியாம பேசாமல், இந்த சமூகத்திற்கு எதையும் செய்யாமல், இந்த சமூகத்திற்கு பாதுகாப்பு மட்டும்தான் என்று சொல்லிக்கொண்டு வாழ்க்கை பொருளாதாரம் தமிழகத்தில் எவ்வளவு பறையர் பள்ளர் சொல்லக்கூடிய இந்த தலித்துன்னு சொல்லக்கூடிய அமைய அந்த நம் ரத்த சொந்தங்கள் எங்க வந்து பொருளாதாரத்தில் முன் நின்றுருக்காங்க? அதுக்கு அண்ணன் திருமாட்ட பதில் இருக்குமா? அண்ணன் திருமாவை விமர்சிக்கிறது நோக்கம் அல்ல.
என் என் சொந்தத்தையே நான் வந்து திரும்ப தவறாக பேச முடியாது, அண்ணன் அன்புமணி என் சொந்தத்தையுமே திரும்ப நான் பேச முடியாதுங்கிற ஒரு காரணத்தினால அண்ணன் பேச வேணான்ட்டாரு. நம்ம அதை பத்தி பேச போறது இல்ல. இருந்தாலும் வேற வழி இல்லாமல் திரும்ப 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 இந்த இந்த திராவிடத்தை தூக்கி கொண்டு திராவிடம் என்றால் தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் என்றால் திராவிடம் சொல்லும் பொழுது நமக்கு கோபம் வருது, நம்ம பேசக்கூடிய சூழல்ல இருக்கும். அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. எதுக்கு தேவையில்லாம நீங்க நீ ஆட்டத்துக்கு எதுக்குன்னு உள்ள வர? நீ வந்து நீ ரெண்டு சீட்டுக்காக நீ முடிவு பண்ணிட்ட, நீ அங்கே நின்னுக்க, நீ ஏன் வர? நீ வாய் திறக்காமே போயிரு. நீ வந்து அங்க போன அப்படின்னா அந்த முடித்திருத்துவர் அந்த கூட்டத்துக்கு போய் அங்க வந்து என்ன வேலையை பேச போயோ அந்த வேலையை பேசிட்டு அதை மட்டும் வந்துடணும். அங்க போய் நீ பெரியாரை பத்தி யார் பெரியாரை பேசினாலும் அவர்களை இந்த தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்துவோம் அப்படின்னா, இப்ப நான் எங்களை போல ஆட்கள் அண்ணன் என்ன வேணாலும் பேசிட்டு போகணும், பேசாதான்னு சொன்னாரா மீதி பேசுறோம், வேற வழி இல்லையே. நீ பேசும்போது திரும்ப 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 பேசுற திரும்ப திரும்ப பேசுற அப்படிங்கிற பொழுது நீ வந்து பேசும்பொழுது நானும் பேசக்கூடிய சூழல் இருக்குமாண்ணா? இது வந்து தெரியுமா தெரியாதா அண்ணன் திருமாவுக்கு? தமிழ் தேசியம் என்பது என்ன? இந்த தமிழ் நிலப்பரப்பை தமிழர்கள் ஆள வேண்டும், இதுதானே. இதோட முடிஞ்சு போச்சுல. வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. இதுல என்னென்ன பிரச்சனை? இதுல என்ன பிரச்சனை? ஐயா ஸ்டாலினே கொடுத்தாலும் நீங்களும் வேணான்றீங்க போலயே. ஐயா ஸ்டாலினே ஐயோ இது வந்து தமிழருக்கான உரிமை தான், அவங்களும் முன்னிறுத்துங்கன்னு சொன்னாலும் நீங்க வேணான்றீங்க போலயே. என்ன என்ன ஒரு மாதிரி போக்குன இது சொல்லுங்க. அப்ப இதுல இருந்து வெளியில வந்து எப்ப சமூகத்தை தூக்கி முன்னிறுத்த போறீங்க அப்படிங்கிறது தெரியல. அதுக்கான வேலையை செய்யணும். அதை விட்டு திரும்ப திரும்ப பெரியார் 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 பெரியார்னா ஒரு வெங்காயத்தை உரிச்சு கொண்டே இருக்கும்போது வெங்காயம் உரிக்க உரிக்க ஒண்ணும் இல்லாம தானே போவோம். பெரியார் வெங்காயம் சொல்லல, சொல்றேன். எதுக்கு திரும்ப திரும்ப அதையே பேசிக்கிட்டு? இதுல என்ன இந்த லூலு குரூப்ஸ் ஒண்ணு இருக்கு, அதுவாக என்னன்னு தெரியுமா? அதுல இருந்து ஒரு பெண் வெளியே வந்தாங்க. அந்த பெண் பேசி கொடுத்த பேட்டியை பாத்தீங்களா? ஆனா அடுத்த காணொலியில அந்த லூலு குரூப்ஸை பத்தி தான் நம்ம பேச போறோம், அதையும் நீங்க பாருங்க. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பெரியாரியத்தை பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். அதுக்கு முன்னாடி ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்க செலுத்தின வீர வணக்கம் மனதார நெகிழ்ச்சி ஏற்படுத்தியது. வீர வணக்கம், வீர வணக்கம், மொழிப்போரியர்களுக்கு வீர வணக்கம். நன்றி.